கும்பகோணத்தில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்காவை விற்பனை செய்து வந்த வட மாநிலத்தைச் சேர்ந்த இருவர் கைது. அவர்களிடமிருந்து ஐநூற்றி ஐம்பது கிலோ குட்காவை பறிமுதல். கும்பகோணத்தில் அரசின் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தொடர்ந்து புகார்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. இந்நிலையில் டெல்டா காவல்துறையினர் தீவிர இருசக்கர வாகனத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தூக்கம்பாளைய தெருவில் டெல்டா காவல்துறையினர் இருசக்கர வாகனத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது ஒரு கடையிலிருந்து இருசக்கர வாகனத்தில் இரண்டு பேர் மூட்டை மூட்டையாக குட்கா விற்பனை செய்வதற்காக இருசக்கர வாகனத்தில் ஏற்றுக் கொண்டிருந்தனர். அப்போது அவதியாக வந்த டெல்டா காவல்துறையை பார்த்து அங்கிருந்து இரண்டு பேர் தப்ப முயன்றனர். சந்தேகமடைந்த டெல்டா காவல்துறையினர் இருவரையும் பிடித்து கிழக்கு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அவர்களிடமிருந்து நடத்தப்பட்ட விசாரணையில் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த ஜானுராம், பரஸ்ராம் என்பதும் இவர்கள் கும்பகோணம் துக்கம்பாளையம் தெருவிலுள்ள கட்டுமான பொருட்கள் விற்பனை செய்யப்படும் கடையில் வேலை பார்த்து வருவதும் வெளி மாநிலங்களிலிருந்து குட்காவை கடத்தி வந்து கடையில் பதுக்கி வைத்து விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து கடையில் பதுக்கி வைத்திருந்த ஐநூற்றி ஐம்பது கிலோ குட்காவை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். தொடர்ந்து கடை உரிமையாளர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். கட்டுமான பொருட்கள் விற்பனை செய்யும் கடையில் வேலை பார்த்து வந்த வடமாநில தொழிலாளர்கள் இரண்டு பேர் அரசால் தடை செய்யப்பட்ட குட்காவை பதுக்கி வைத்து விற்பனை செய்து வந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.